வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் காணாமல் போன சுமார் 16 லட்சம் மதிப்பிலான மொபைல் போன்கள் மீட்கப்பட்டு உரிமையாளரிடம் வழங்கிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். இனி விரிவான செய்திகள். இணைய குற்றப்பிரிவு கூடுதல் காவல்துறை இயக்குனர் சந்தீப் மிட்டல் வழிகாட்டுதலின்படியும், திருச்சி மண்டல காவல்துறை தலைவர் ஜோசி நிர்மல் குமார் அவர்கள் அறிவுறுத்தலின்படியும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்களின் உத்தரவின்படியும் காணாமல் போன மொபைல் போன்களை சியர் போர்ட்டல் உதவியுடன் கண்டுபிடிக்க அனைத்து காவல் நிலையங்களுக்கும் உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் சியர் போர்ட்டல் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்ட சுமார் 16 லட்சம் மதிப்பிலான 153 மொபைல் போன்கள் இன்று மாவட்ட காவல் அலுவலகம் கொண்டுவரப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்களால் அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் செல்போன் தொலைந்துவிட்டால் உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும், இணைய குற்றங்கள் குறித்து புகார்களை இலவச உதவி எண் 1930 அழைக்கவும், www.cybercrime.com என்ற இணையதளத்தில் பதிவிடவும் அரியலூர் மாவட்ட இணைய குற்ற காவல் நிலைய சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் முத்தமிழ் செல்வன் அவர்கள் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்கள், மாவட்ட குற்றப்பதிவேறு கூடம் காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே. இறைவா, ஆ, ஆ, ஆ.